இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடகத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் செவ்வாய் மற்றும் சனி, தனுசில் புதன் மற்றும் சூரியன், மகரத்தில் கேது மற்றும் குரு, கும்பத்தில் சுக்கிரன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். மகரத்தில் குரு இருக்கின்றார். கல்விக்காரகன் புதனுக்கு பன்னிரண்டில் செவ்வாய் இருக்கின்றார். இவரது கல்வியில் ஜாதகருக்கு சில தடைகள் ஏற்பட்டிருக்கும். புதனுக்கு அடுத்த வீட்டில் குருவும் கேதுவும் இருக்கின்றனர். எனவே ஜாதகர் புத்திசாலியாகவும் பெரியவர்கள் மீது மரியாதை கொண்டவராகவும் இருப்பார் என்று சொல்லலாம். அவருக்கு ஐந்து சகோதர சகோதரிகள் இருப்பார்கள் என்று சொல்லலாம். தனுசில் சூரியனோடு புதன் இருக்கின்றார். சிறந்த நன்கு கற்றறிந்த தந்தை என்று சொல்லலாம். தெய்வீக தன்மை உடைய தந்தை என்று சொல்லலாம். தந்தை அரசாங்கத்தின் மூலம் பெயரும் புகழும் பெறுவார். இங்கு தாயை குறிக்கும் சந்திரன் ராகுவோடு தொடர்பில்லாமல் இருக்கின்றார். நல்ல தாய். பெற்றோர்கள் இருவரும் ஏழை மக்களுக்கு உணவளிக்கின்றனர் மற்றும் பிற தொண்டுகள் செய்கின்றனர் என்பதை காட்டுகிறது. கேதுவுக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கின்றார். மனைவி மூலம் கிடைக்கின்ற செல்வத்தை காட்டுகின்றது. இங்கு செவ்வாயோடு சனி சேர்க்கை. சனியின் இரண்டாவது சுற்றில் அவரது முப்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு, உங்களுக்கு ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன் பல பதிவுகளில், பன்னிரண்டு ராசிகளையும் சனி சுற்றி முடிக்க முப்பது ஆண்டுகள் தேவை. இங்கு சனி விருச்சிகத்துக்கு விருச்சிகத்தில் இருக்கின்ற திரும்ப அந்த இடத்துக்கு வர முப்பது ஆண்டுகள் ஆகும். முப்பத்தி எட்டு வயதில் சனி கிட்டத்தட்ட கும்பத்தில் இருப்பார் என்று சொல்லலாம். அங்கு சுக்கிரன் இருக்கின்றார். முப்பத்தெட்டு வயதில் குரு அங்கு இருப்பார், அதே கும்பத்தில் இருப்பார். ராகு அங்கிருப்பார் மிதுனத்தில், அதாவது ஐந்தாவது தொடர்பாக திரிகோணத்தில் ராகு. சனி குரு ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் ராகுவோடு தொடர்படுவார். இவரது முப்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு சில நெருக்கடிகளை பிரச்சனைகளை இந்த ஜாதகர் எதிர்கொள்வார் என்று சொல்லலாம். கும்பத்தை விட்டு சனி வெளியேறும் போது தனுசு ராசியில் உள்ள சூரியன் மற்றும் புதனோடு சனி தொடர்பு கொள்ளும் போதும் நெருக்கடியான சூழ்நிலை மாறி கொஞ்சம் மனதுக்கு ஆறுதலாக இருக்கும் என்று சொல்லலாம். மகரத்தில் குரு மற்றும் கேது மீது கோச்சார சனி செல்லும் காலம் மிகவும் நல்ல அனுகூலமான காலகட்டங்களாக இருக்கும் என்று சொல்லலாம். கோச்சார சனி நாற்பத்தி மூன்று வயதுகளில் மேசத்தில் போகும்போது சந்திரனின் தொடர்பை பெறுவார் என்று சொல்லலாம். கடகத்தை அடையும் வரை இந்த ஜாதகருக்கு உடல்நல குறைவு இருக்கும், புகழ் கெட்டு போயிருக்கும், சில சில நிலைகளில் பரிதாபமாக அலைந்து திரியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதன் காரணமாக கொள்ளையில் ஈடுபடுவார், அதில் பிரச்சனைகள் வரும்.
செவ்வாய்க்கு இரண்டில் புதன் இருப்பதால் தன் சகோதரரின் உதவியால் காயமின்றி வெளியே வருவார். கோச்சார சனி கடகத்துக்கு வரும்போது குருவின் தொடர்பு கிடைப்பதால் பணவரவில் நிதி நிலைமையில் நல்ல செழிப்பிருக்கும் என்று சொல்லலாம். நல்ல அனுகூலமான வாழ்க்கையை அனுபவிப்பார் என்று சொல்லலாம். சந்திரனும் குருவும் பலவீனமாக இருக்கின்றார்கள். மேற்கூறிய அனைத்து பிரச்சனைகளும் முந்தைய பிறவியின் விளைவுகளால் ஏற்படுகின்றன. சந்திரனுக்கு இரண்டாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பது முந்தைய பிறவியில் ஜாதகர் தனது தாயிடமிருந்து அனைத்து செல்வங்களையும் பறித்து அவளுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்ததை காட்டுகிறது. மேலும் அவர் அவரை சபித்து இறந்தார் என்பதை காட்டுகிறது. இவர் ஐந்து கன்னியர்களுக்கு, அதாவது மணமாகாத ஐந்து கன்னியர்களுக்கு உணவு மற்றும் பரிசுகளை வழங்குவதன் மூலம் இந்த தற்போதுள்ள பிரச்சனையிலிருந்து அவர் வெளிவரலாம். இவரது தற்போதைய வாழ்க்கையில் ஜாதகர் இரும்பு இயந்திர தொழிற்சாலையில் பணிபுரிகின்றார். அதாவது இது ஒரு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்து குடும்பத்தை பார்ப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற நபர்கள் வெவ்வேறு துறைகளில் ஈடுபட்டு தங்களது திறமையை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் இவர் தற்போதைய வாழ்க்கையில் ஜாதகர் இரும்பு இயந்திர தொழிற்சாலையில் பணிபுரிகின்றார். இவர் இந்த தொழிலில் ஐம்பது வயதுக்கு பிறகு நல்ல செழிப்பை இந்த தொழில் மூலம் காணலாம். இவரது சகோதரர்களில் ஒருவர் பெரும் புகழை பெறுவர். செவ்வாய், புதன் மற்றும் குரு என அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கின்றன. குருவுக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கின்றார். ஜாதகர் மருத்துவ அறிவுக்கு பெயர் பெற்றவராக இருப்பார். மேலும் அவர் அது மூலம் அதிக வருமானம் பெறுவார் என்பதை குறிக்கிறது. இவருக்கு மருத்துவ அறிவும் இருக்கும், இயந்திரவியல் பொறியியல் தொடர்பான அறிவும் இவருக்கு இருக்கும் என்பதை இந்த அமைப்பு மூலம் தெரிய தெரிந்து கொள்ளலாம். சிம்ம சிம்ம ராசியில் சனி சஞ்சரிக்கும் போது சுக்கிரனும் சந்திரனும் சனியின் அம்சத்தை பெறுவதால் அவரது சகோதரிகள் மற்றும் மகள்கள் நல்ல நிலைக்கு வருவார்கள். அவருடைய மகள் பெரும் பணக்காரியாக இருப்பாள். ஏனென்றால் அடுத்து குரு சுக்கிரன் அந்த தொடர்பு இருக்கின்றது. அவரது மனைவிக்கு ஆரோக்கியமான உடல்நிலை இருக்காது. அவள் பைல்ஸ் மற்றும் சிறுநீர் பிரச்சனையால் மனைவி பாதிக்கப்படுவாள். இவரது நாற்பத்தேழு நாற்பத்தொன்பது வயதில் தந்தையை இழக்க நேரிடும். இங்கு சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் இடையில் கிரகங்கள் எதுவும் இல்லை. சுக்கிரன் ராகுவை முதல் தொடும், பின் தான் சந்திரனை தொடும். ராகுவை சந்தித்த பிறகு சுக்கிரன் சந்திரனை சந்திப்பதால் தாய் ஒரு மகள் இறந்ததை நேரில் காண்கிறாள் என்று சொல்லலாம். ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஜாதகர் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் மேன்மை வளர்ச்சி பெற்றிருப்பார். அதன் மூலம் திருமணங்கள் நடத்துவார். சுமார் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வயதுகளில் ஜாதகர் வெளிநாடுகளுக்கு செல்வார். அவருக்கு அறுபது வயதில் இழப்புகள் ஏற்படும். ஆனால் மகிழ்ச்சி இருக்கும். அந்த இழப்பு வந்து பெரிய அளவில் இருக்காது. சுமார் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வயதுகளில் ஜாதகர் வெளிநாடுகளுக்கு செல்வார். அவருக்கு அறுபது வயதில் இழப்புகள் ஏற்படும். ஆனால் மகிழ்ச்சி இருக்கும். அறுபத்தொன்று முதல் எழுபது வரை அவர் மிகவும் சாதகமான நேரத்தை கொண்டிருப்பார். அதே நேரம் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார் என்று சொல்லலாம். மன அமைதி மற்றும் வேறு இடங்களுக்கு செல்லுதல், போக்குவரத்து போன்றவை இருக்கும் என்று சொல்லலாம். அவரது மனைவி அறுபத்தொன்பது எழுபது வயதில் நோய்வாய்ப்படுவார். ஆனால் அவர் எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்து வயது வரை வாழ்வார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் சனி, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் கேது. இது ஆண் ஜாதகம். இங்கு ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு மிதுனத்தில் இருக்கின்றார். மிதுன ராசி புத்திசாலித்தனத்தை குறிக்கும் ராசி, தனுசு ஆன்மீகத்தை குறிக்கும் ராசி. இந்த இரண்டு ராசி அதிபதிகளும் பரிவர்த்தனை பெறுகின்றனர், அதாவது இடம் மாறி இருக்கின்றனர். புதன் ஆன்மீக வீட்டோடு சம்பந்தப்படுகின்றார். தொழிற்காரகன் சனிக்கு இரண்டில் குரு மற்றும் புதன் இருக்கின்றனர். இரண்டு வழிகளில் இவர் பணம் சம்பாதிக்கின்றார். சனியோடு இயந்திரங்களை குறிக்கும் செவ்வாய் தொடர்படுகின்றார். அந்த விருச்சிக வீடும் சனியோடு தொடர்படுகிறது. அதே நேரம் சனி வக்கிர நிலையில் செவ்வாயின் வீட்டோடு தொடர்படுகின்றார். அந்த காலகட்டத்தில் சந்திரனின் தொடர்பும் சனிக்கு வருகிறது. இங்கு செவ்வாய் தன் வீட்டிலிருந்து கொண்டு சனியோடு தொடர்படுகின்றார். எனவே அவரது ஆற்றல் தொழில் இயந்திரங்களோடு தொடர்புடையது என்று சொல்லலாம். சனிக்கருகில் குரு இருப்பதால் இந்த நபர் ஒரு மரியாதை, கௌரவம் மற்றும் அதிகாரத்தை உள்ளடக்கிய ஒரு தொழிலில் இருப்பதை காட்டுகிறது. இங்கு புதன் குருவிற்கிடையே இடமாற்றம் இருக்கின்றது. குரு இருக்கும் இடத்துக்கு புதன் வருகின்றார். அந்த ராசியோடு புதன் தொடர்பு இருக்கிறது. துணை வணிகமான கல்வியோடு சம்பந்தப்பட்ட சில வியாபாரங்களை துணை வணிகமாக இவர் செய்கின்றார் என்று சொல்லலாம். மேலும் லக்கினத்துக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கின்றார். லக்கினத்தோடு குரு மற்றும் புதன் தொடர்பு இருக்கிறது. இவரது மனைவிக்கு பணம் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். தனுசில் ஆத்மகாரகன் சூரியன் இருக்கின்றார். இடமாற்றம் காரணமாக அவரோடு குரு தொடர்பு படுகின்றார். அதே நேரம் புதன் மற்றும் சுக்கிரன் தொடர்படுகின்றார்கள். அவரது மனைவி ஒரு தத்துவ போன்ற ஒரு தத்துவம் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடியவர். அதில் நாட்டம் அதிகம் இருக்கும் அவருக்கு என்று சொல்லலாம். சனிக்கு இரண்டில் குரு இருக்கின்றார். அதிகாரம் மற்றும் கௌரவத்தோடு தொடர்புடைய தொழில் மூலம் சலுகைகளை அனுபவிக்கின்ற ஒருவர் என்று சொல்லலாம். சனி இவரது முப்பது முப்பத்தி ஒன்று வயதுகளில் மீண்டும் ரிஷபத்துக்கு வரும்போது புதன் ஒரு பெண் கிரகம் மிதுனத்தோடு தொடர்படுகின்றார். மிதுனத்தில் புதன் தனியாக இருக்கின்றார். இந்த நபர் அதிகாரத்தை ஏற்கும் போது ஒரு பெண்ணுடன் நட்பு கொள்வதை, அதாவது நண்பர், ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, நண்பராக பழகுவதை இது காட்டுகின்றது என்று சொல்லலாம்.